அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெங்களூரில் நடந்த கொள்ளை சம்பவம் பெரிய வைரலாக பேசப்படுது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, கர்நாடகா மாநிலத்தில் பெங்களூரில் கிட்டத்தட்ட ஏழு புள்ளி பதினோரு கோடி ரூபா கொள்ளை அடிச்சிருக்காங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஒரு நம்ம வந்து இந்த ஏடிஎம் பரிமாற்றத்துக்கு தனியார் கம்பெனிலேருந்து வண்டியை வச்சு ஏடிஎம்ல பணம் போட்டு வருவாங்கள்ல, அந்த கம்பெனியை சேர்ந்தவங்க பணம் வந்து கொண்டு போகும்போது ரோட்டில் வழிமறித்து துப்பாக்கியை காட்டி இவங்க வந்து கொ கொள்ளை அடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து மெயினாக வந்து மூணு பேரை வந்து ஹைதராபாத்தில், ரெண்டு பேர் ஹைதராபாத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்களை வந்து லோக்கல்லே பெங்களூர்லேயே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் ரெண்டு பேர் வந்து யாருன்னு கேட்டால் ரொம்ப ஷாக் ஆயிரும். ஒருத்தர் வந்து இந்த லோக்கல் ஸ்டேஷனில் போலீஸாக வேலை செய்கிறவர். ரெண்டாவது வந்து அதே கம்பெனியில் ஏடிஎம் பரிமாற்றம் பண்ணுற கம்பெனிலேயே ஒரு ஊழியராக வேலை செய்கிறவர். ரெண்டு பேரும் கான்டாக்ட் பண்ணி தான் மூணாவது ஆள் கூட்டாளியை சேர்த்துக்கிட்டு இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. எப்படி சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, அவங்க கொள்ளையடிச்சு ஒரு வாரம் ஆச்சு. எப்படி சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, அவங்க வந்து இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்காரு, இந்த கொள்ளை சம்பவத்தை பேப்பரில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத எல்லா செக் போஸ்ட்லேயும் போய் ஒவ்வொரு நாள் விசாரணை அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கொள்ளை சம்பவம் கொள்ளைக்காரங்க மாட்டினாங்களா இல்லையா, வண்டி எங்கே போய் ட்ராக் பண்ணுறாங்களா இல்லையா, எல்லாத்தையுமே இவர் வந்து அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் டியூட்டி இல்லாத போதே ரொம்ப ஆர்வமாக போய் ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயும் போய் செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. செக் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன இந்த இவர் வந்து இந்த கேஸில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சந்தேகம் வரும். இவ்வளோ கொஸ்டின் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த ஒரு ஹெட் கான்ஸ்டபிளுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகம் வந்ததுக்கப்புறம் அது இன்னொரு ஒரு ஹெட் கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, இது மாதிரி இவர் ரொம்ப தீவிரமாக இதை பற்றி விசாரிக்கிறாரு, இதுமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேக அடிப்படையில் ஃபஸ்ட்டு இவரை தான் பிடிக்காரு. இவரை பிடிச்சி கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது ஆமாம் அப்படின்னு சொல்லி இவர் ஒத்துக்கிறாரு. மற்ற ரெண்டு பேரையும் ஹைதராபாத்லேருந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. எதனால் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இதில் சா சாம்பிள் ஆயிருக்காரு அப்படின்னா, இந்த போலீஸ் கான்ஸ்டபிளை வச்சு நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த டிராஃபிக்லையும் மாட்ட மாட்டோம், எப்படி நம்ம மாட்டாமல் நம்ம இந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஐடியா கிடைக்குன்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணி நம்ம இருக்கிறத ஷேர் பண்ணி பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பெரிய ஒரு ஆப்ரேஷன் நிகழ்த்திருக்காங்க. அதுக்கு ஒரு துப்பாக்கியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. துப்பாக்கியை வண்டியை வழிமறித்து துப்பாக்கியை வச்சு காட்டி பணத்தை கொள்ளையடிக்க மாதிரி தான் பிளான். இந்த பிளானை வந்து சக்ஸஸாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி எங்கே இருந்தாலும் மாட்ட மாட்டிடுவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எல்லா பக்கம் சிசிடிவி கேமரா இருக்குது, எப்படியும் தப்பிக்க முடியாதுங்கிறது தெரியும். தெரிஞ்சிருந்து எப்படி மாட்டினாங்க அப்படின்னா, அந்த போலீஸ் மேலே சந்தேகம் வந்ததில்ல, அந்த போலீஸ் சந்தேகம் வந்தோடனே ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கஸ்டடியில் எடுக்கிறாங்க. கஸ்டடியில் எடுத்து ஒரு வாரம் விசாரிச்சதுக்கப்புறம் தான் அவங்க ஃபோனை செக் பண்ணும்போது தெரியுது யாரோட கான்டாக்டில் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு சொல்லி நம்பர் ட்ரேஸ் பண்ணும்போது தான் தெரியுது யாரோட பேசியிருக்காங்கிறது, இவர் தாங்கிறது கன்ஃபார்மாக மூலதனமாக வேலை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது பொதுவாக வழியில் அந்த பெங்களூர் போலீஸு ஒரு இந்த நியூஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த கொள்ளை சம்பவம் வந்து மெயின் ரோட்டில் நடந்திருக்கு. பெரிய வர பரபரப்பாகவும் வைரலாகவும் பேசப்படுது. இந்த மாதிரி அதாவது மக்களுக்கு உழைக்கிறவங்க, சிவில் சர்வீஸ் பண்ணுறவங்களே இந்த மாதிரி நடந்துட்டான் அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி நம்ம நம்புறது, நம்பிக்கை வரும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல தரு கருத்துக்களை இந்த நியூஸில் தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்கள் இன்னும் என்ன நினைக்கிறீங்கிறத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வைரலான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.